சரோஜா பாட்டி தான் வீட்டுக்கு வெளியே மசாலா பானிபூரி கடையை போட்டு இருந்தாங்க. அவங்க கடையில் நல்லா சுட சுட மசாலா பானிபூரி கிடைக்கும். ஒரு பிளேட் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தாங்க. பாட்டி எல்லார்கிட்டேயுமே ரொம்ப அன்பாக பழகுவாங்க. யாராவது பணம் இல்லைன்னு சொன்னாலும் பானிபூரியை கொடுப்பாங்க.
வாங்க, மசாலா பானிபூரி தயாராக இருக்கு. சுட சுட மசாலா பானிபூரி வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஒரு பிளேட் முப்பது ரூபா தான்.
அப்படி பாட்டி கடையை போட்டதும் அங்கே ஒரு அம்மா வந்துச்சு.
ஏம்மா, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கு. ஒரு பிளேட் மசாலா பானிபூரி சாப்பிட்றியா?
அம்மா, என்கிட்ட பணம் எதுவும் இல்லைம்மா. உங்கள் கடையை பார்த்ததும் சாப்பிடலான்னு வந்துட்டேன். சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆகுதுமா. எனக்கு ஒரு பிளேட் மசாலா பானிபூரி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் பணத்தை திரும்பவும் கொடுத்துடுவேன். இப்போ ரொம்ப பசியாக இருக்குமா, அதான் உங்கள் கடைக்கு வந்தேன்.
இங்கே பாருமா, இதில் என்ன இருக்கு? பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? நீ அப்படி உக்காரு, நான் உனக்கு சுட சுட இந்த மசாலா பானிபூரியை போட்டு தரேன். நீ எப்போ வேணாலும் பணம் கொடுத்துக்கலாமா. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அதில் என்னம்மா இருக்கு? நீ எப்போ வேணாலும் இந்த அம்மா கடையில் வந்து மசாலா பானிபூரியை சாப்பிட்டுக்கலாம். பணம் இல்லையேன்னு கவலைப்படாதம்மா.
அப்படி சரோஜா பாட்டி அவங்களுக்கு ஒரு பிளேட் மசாலா பானிபூரியை போட்டு கொடுத்தாங்க. பாட்டி ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அப்போ அங்கே வந்தா அவங்க மருமக,
இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தாலே யாராவது நம்ம கடைக்கு பானிபூரி சாப்பிட வருவாங்களா? எதுக்கு தான் இப்படி செய்கிறீங்களோ தெரியல. நான் எவ்வளவு சொன்னாலும் அதை கேட்கவே மாட்டேன்றீங்க. கடையை என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அதையும் கேட்கறது கிடையாது. எதையாவது பண்ணி தொலைக்கிறீங்க. என்னத்தான் நான் செய்கிறது? இங்கே பாருமா ராதா, எதுவாக இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்படி கடையை நடத்துகிறப்போ நீ வந்து சத்தம் போட்டா எல்லாரும் உன்னை பற்றி தாம்மா தப்பாக பேசுவாங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாம். நீ இங்கிருந்து கிளம்புமா.
அப்படி சரோஜா பாட்டி யாருக்கிட்டேயும் கோபமாக பேச மாட்டாங்க. தான் கடைக்கு வரவங்க கிட்டேயும் அன்பாக நடந்துக்குவாங்க. யாராவது பணம் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு மசாலா பானிபூரியை போட்டு தருவாங்க. ஆனால் ராதா ரொம்பவும் பேராசை பிடிச்சவ. அவளுக்கு சரோஜாவை பிடிக்காது.
இங்க பாருமா ராதா, எதுக்காக நீ இப்படி கடைக்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க? ஏதோ கடவுள் புண்ணியத்துல நல்லா வசதியோட தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இல்லாதப்பட்டவங்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுனால நமக்கு இப்போ என்ன குடி முழுகிட போகுது? இதை போய் பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு கடைக்கு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்க. நாலு பேருக்கு உதவி செஞ்சா நாளைக்கு நமக்கு ஏதாவது கஷ்டமான நிலை வரும்போது நமக்கு உதவி செய்வாங்க. ஏன் நீ அதை புரிஞ்சிக்க மாட்டேன்ற? இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாரும் பணத்தை சேர்க்கணும்னு பார்ப்பாங்க. நீங்க என்னடானா போற வரவங்களுக்கெல்லாம் இலவசமா பானிபூரியை கொடுத்துட்டு வந்தா நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு தான் கடையை நடத்தணும் போல. எல்லாரும் பணம் சேர்க்கறத தான் பார்ப்பாங்க. நீங்க என்னடானா இருக்கிற பணத்தை எப்படி செலவு செய்யலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் புருஷன் தானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு. இங்க பாருங்க, கடையை என்கிட்ட விடுங்க
அப்படின்னு சொன்னா ராதா. அடுத்த நாள் காலையில பாட்டி பானிபூரி கடையை போட்டிருந்தாங்க. பாட்டியோடைய முகம் ரொம்பவும் வாடி போயிருந்தது. ராதா சொன்னதை நினைச்சு பாட்டி ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இந்த பக்கம் கருவாயன்,
அடடா, சரோஜா பாட்டி பானிபூரி கடையை போட்டுடுச்சு போலயே, என்ன வாசனையா இருக்கு. இந்த அம்மா கிட்ட போய் பணம் கேட்டா அடி வெளுத்து வாங்கிடும். தினமும் மசாலா பானிபூரி சாப்பிட்றதுக்கு பணம் கேட்டா யாரு தான் கொடுப்பாங்க? சரி சரி, பாட்டி கிட்ட போய் என்னத்தையாவது சொல்லி இந்த மசாலா பானிபூரிய சாப்பிட்டுட வேண்டியதுதான். ஆனா என்ன சொல்லி பாட்டி கிட்ட ஆட்டைய போடுறது? எப்படியாவது ரெண்டு பிளேட் பானிபூரிய உள்ள விட்டுட வேண்டியது தான். பணம் கேட்டா என்னத்தையாவது சொல்லி நைஸா அங்கிட்டு இருந்து கண்டுக்கலாம். சரி சரி, பாட்டி கடையை போட்டுடுச்சு. இப்பயே பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாதான் ரெண்டு பிளேட்டாவது கிடைக்கும். பாட்டி பானிபூரி கடையை போட்டுட்ட போல, உன் கடையை பார்த்ததும் தான் வேக வேகமா வந்தேன். சரி சரி பாட்டி, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, இப்போ உடம்பு பரவாயில்லையா? நான் உன்னை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டேன் பாட்டி. இவ்வளவு பேசுறனே, ரெண்டு பிளேட் பானிபூரி கொடுக்கலாம் இல்லை எனக்கு? அட என்னல கருவாயா, நீ இப்படி கேட்டுட்ட? இந்த பாட்டி மேல உனக்கு எவ்வளவு பாசம்னு எனக்கு தெரியாதா? எனக்கு என்னடா, நான் நல்லா தான் இருக்கேன். சரி சரி, அப்படி போய் உக்காரு. பாட்டி உனக்கு சூடா ஒரு பிளேட் மசாலா பூரியை போட்டு தரேன், நல்லா சாப்பிடு. இன்னும் வேணும்னாலும் பாட்டி கிட்ட கேளுடா, பாட்டி கொடுக்கறேன்.
அப்படி கருவாயன் பாட்டிக்கிட்ட ஏமாத்தி மசாலா பானிபூரியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவன் ரெண்டு பிளேட் மூணு பிளேட்டுன்னு நல்லா வாங்கி சாப்பிட்டான். அப்படி சரோஜா பாட்டி தான் கடைக்கு வரவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துப்பாங்க. அப்படி அங்க சாப்பிட வரவங்களும் சரோஜா பாட்டி மேல ரொம்பவும் பாசம் வச்சிருந்தாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. சரோஜா பாட்டிக்கு உடம்பு முடியாம போனதுனால ராதா கடையை போட்டா.
வாங்க அண்ணன், சூடா மசாலா பானிபூரி இருக்கு, வந்து சாப்பிட்டு பாருங்க, ருசியா இருக்கும்.
ஏம்மா, இங்கே சரோஜா பாட்டி தானே பானிபூரி கடையை போடுவாங்க?
நீ என்னடானா கடையை போட்டிருக்க, நீ என்ன பாட்டிக்கு வேண்டிய பொண்ணா? சரி சரி இருக்கட்டும், எனக்கு ஒரு பிளேட் மசாலா பானிபூரி போட்டு கொடும்மா. அப்படியே பாட்டி போட்டு தரா மாதிரி நல்லா ருசியாக இருக்கணும். என் மிச்சரையும் கொஞ்சம் போட்டு கொடு.
இங்க பாருங்க அண்ணன், ஒரு பிளேட் மசாலா பானிபூரி இன்னையில இருந்து நாற்பது ரூபா. உங்களுக்கு வேணும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி வேற கடையை பார்த்துக்கோங்க
அப்படின்னு சொன்னான். அவரும் வேற வழி இல்லாததால நாற்பது ரூபா கொடுத்து அந்த மசாலா பானிபூரியை வாங்கி சாப்பிட்டாரு. ராதா பேராசைப்பட்டு மசாலா பானிபூரி விலையை ஏத்துனா. ஒரு நாள் அந்த அம்மா கடைக்கு வந்திருந்தாங்க.
ஏம்மா சரோஜா பாட்டி இல்லையா? எனக்கு ஒரு பிளேட் மசாலா பானிபூரி கொடுமா, ரொம்பவும் பசியாக இருக்கு. நான் பணத்தை நாளைக்கு கொடுத்துட்றேன். பாட்டி கடையில் எப்பவும் வந்து சாப்பிடுவேன், அதான் இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஒரு பிளேட் பானிபூரி கொடுமா. இங்கே பாரு, இன்னையிலிருந்து இலவசமாலாம் பானிபூரியை கொடுக்க முடியாது. கிழவி இருந்த வரைக்கும் இலவசமாக வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் இன்னிலிருந்து ஒரு பிளேட் நாற்பது ரூபா. உனக்கு வேணும்னா பணத்தை கொடுத்து வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா வேற கடையை பார்த்துக்க. இதுக்கப்புறமா கடை பக்கம் வர வேலைலாம் வச்சுக்காத. பணம் இருந்தால் வந்து வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா அப்படியே போயிடு. உங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுக்கறதுக்கு தான் நான் கடையை போட்டு இருக்கேன் பாரு. இவ்வளவு நாளாக இலவசமாகவே வாங்கி சாப்பிட்டுட்டேன். நான் என்ன பண்ணுறது? நான் எவ்வளவு சொன்னாலும் அந்த கிழவி கேட்க மாட்டேங்குது. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிடுமா, இலவசமாலாம் என்னால் யாருக்கும் கொடுக்க முடியாது.
அப்படி ராதா விலையை ஏத்துனது மட்டும் இல்லாம அங்க சாப்பிட வர எல்லார்கிட்டயுமே கோபமா நடந்துக்கிட்டா. இருந்தாலும் அவங்க சரோஜா பாட்டி திரும்பவும் கடையை நடத்துவாங்கன்ற நம்பிக்கையில அந்த மசாலா பானிபூரியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கதை வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.